தமிழர் பண்பாட்டின் தொன்மையையும் சிறப்பையும் உலக அரங்கிற்கு கொண்டு செல்லும் வகையில் திருநெல்வேலியில் அமைக்கப்பட்டுள்ள porunai அருங்காட்சியகத்தை ஏராளமான பொதுமக்கள் குடும்பம் குடும்பமாக வருகை தந்து பார்த்து செல்கின்றனர். திருநெல்வேலி ரெட்டியார்பட்டியில் 13 ஏக்கர் நிலப்பரப்பில் 54,296 சதுர அடி பரப்பளவில் 56 கோடியே 36 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் porunai அருங்காட்சியகத்தை தமிழ்நாடு அரசு அமைத்துள்ளது. தமிழ்நாட்டின் இரும்பின் தொன்மையை பறைசாற்றிய சிவகலை, தமிழ் பண்பாட்டின் தொட்டிலாக கருதப்படும் ஆதிச்சநல்லூர், சங்ககால பாண்டியரின் துறைமுகமான கொற்கை ஆகிய இடங்களில் கிடைக்கப்பெற்ற அரிய தொல் பொருட்களை ஒரே இடத்தில் காட்சிப்படுத்த அதிநவீன தொழில்நுட்பங்களோடு porunai அருங்காட்சியகம் உருவாக்கப்பட்டுள்ளது. பிரம்மாண்டமாக கட்டப்பட்டுள்ள porunai அருங்காட்சியகத்தை கடந்த சனி அன்று முதலமைச்சர் MK Stalin திறந்து வைத்தார். இந்த நிலையில் porunai அருங்காட்சியகத்தை பொதுமக்கள் பார்வையிட இன்று முதல் அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. காலை முதலே பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் வருகை தந்து அருங்காட்சியகத்தை பார்த்து செல்கின்றனர். திருநெல்வேலி சந்திப்பு பேருந்து நிலையம் மற்றும் புதிய பேருந்து நிலையத்தில் இருந்து அருங்காட்சியகம் செல்ல சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுகின்றன.
வரலாறுகளை பற்றி, அதனுடைய தொன்மையை பற்றி மிக தெளிவாக இங்கே இருக்கின்ற காட்சி கூடத்திலும் மிக அருமையாக திரையிட்டு ஒவ்வொரு பொருட்களையும் பற்றி விளக்கமாக கூறுகின்றார்கள். மிகவும் ஒரு பயனுள்ள ஒரு அருங்காட்சியகம். நெல்லை பகுதி மக்களுக்கு மட்டுமல்ல, தென் தமிழகம் அல்ல, தமிழகம் அல்ல, ஏன் உலகெங்கும் வாழ தமிழர்கள் அனைவரும் வந்து பார்க்க வேண்டிய, வளர்கின்ற தலைமுறையும் இப்போதைய தலைமுறையும் தெரிந்து கொள்ள வேண்டிய விதத்தில் இந்த அருங்காட்சியகம் சிறப்பாக அமைந்திருக்கின்றது.
ஏஐ காலத்தில் நின்று கொண்டு ஆதி தமிழனுடைய வரலாற்றை, அவன் வாழ்ந்த வாழ்க்கையை பார்வையிடுகின்ற பெரும் வாய்ப்பை இந்த அருங்காட்சியகம் கொடுத்திருக்கு. 4 அரங்கங்கள் நமது முற்காலத்து மூத்த குடிமக்கள் பயன்படுத்தி அத்தனை பொருட்களும் இங்கே காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. இரும்பு, வாள், கத்தி, மண்பாண்டங்கள் அதெல்லாம் பார்க்கின்ற போது நம்மளும் அந்த நூற்றாண்டுக்கு சென்ற ஒரு மகிழ்ச்சியும் பெருமையும் கிடைக்கும்.
சிவகலை, ஆதிச்சநல்லூர், கொற்கை அந்த இடங்கள்ல உள்ள பழைய காலத்துல மக்கள் பயன்படுத்துகிற பொருள்கள்லாம் வச்சிருக்காங்க. நெல்மணிகள் முக்கியமா அந்த காலத்திலேயே தங்கம்லாம் பயன்படுத்துனாங்க அப்படிங்கிறதுக்கு சான்றெல்லாம் நம்மளுக்கு இருக்கு. பிள்ளைங்களுக்கு பெரிதும் யூஸ்ஃபுல்லா இருக்கும். இனி வாரவங்களும் எல்லாருக்கும் வந்து பார்க்கறதுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லா இருக்கும்.